எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம்.
கனடாவின் டொரண்டோ பகுதியில் அமைந்துள்ள அய்யப்பன் ஆலயத்தில் ஜோதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரம்மாண்டமான விழா இடம்பெற்றது. ஆன்மீகத்தால் இணையும் விழாவாகவும் கலைகளின் அரங்கமாகவும் மனதை பரவசமாக்கும் வளாகங்கள் என பல அம்சங்களுக்கு வேறாக இந்நிகழ்வு இடம்பெற்றது. அந்த நிகழ்வின் காணொலியே இவை. தமிழும் தமிழர்களும் எந்த மண்ணில் இருந்தாலும் அவர்களின் பிரவாகம் குறைவதில்லை என்பதற்கு இவ்விழா சான்றாகும்.
இது நம்ம நாடு, நம்ம நாடு. ஹெலிகாப்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலே மூஞ்சூறு வாகனத்தை கண்டுபிடிச்சது நம்ம நாடு. நம் நாடு. இவ்வளவுதானா? இன்னும் இருக்கு. முறுக்கு வடை, முறுக்கு வடை, முறுக்கு வடை, இட்லி முறுக்கு வடை, தேங்காய் சட்னி தயிர் வடை, கீரை வடை, ஆம வடை, மெது வடை, மசால் வடை, கீரை வடை, ஆம வடை, மெது வடை, மசால் வடை. இப்படி இந்தியா எவ்வளவோ கண்டுபிடிச்சிருக்கான். இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கான். ஆமாம், இந்தியாவுல எதுல ஒத்துமை இருக்கோ இல்லையோ, இதுல ஒத்துமையா கோஷம் போட்டா, பதினாலு பாஷையிலையும் போட்டா, நம்ம பட்டுமாமி சும்மா இருப்பாளா? அவளுக்கும் வந்துடுத்து வேகம். அடுத்த அமெரிக்கால பார்த்தேடா, அவ நாட்டுக்காரா மூணுக்கு போனதை கேட்டேடா. அப்படி.
எந்த மலை சேவித்தாலும் தங்க மலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோமலாங்கன் வாழும் மலை, எங்கள் கோமலாங்கன் வாழும் மலை, கோடி ஜனங்கள் வருகும் மலை, கோடி ஜனங்கள் வருகும் மலை, கோடி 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 ஜனங்கள் வருகும் மலை.